ஹாய் காய்ஸ், ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
நாங்க உங்க Manju Lavanya, Lavanya மஞ்சுநாதன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம். நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பிறந்த நாள் திருமண கொண்டாட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன வீடியோனா, வேலைக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்து நாங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நீங்க பார்க்க போறீங்க.
வேலைக்கு போயிட்டு வந்து எல்லாம் பத்து வெங்காயம் தொளிச்சிட்டு
ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்கறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க.
வந்தோடனே சமையல் பண்ணுறதுக்கு ஆளை விட்டாச்சுங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன சொல்ல,
வந்தோடனே சமையல் பண்ணுறதுக்கு காய கலரு அதை கலரு இது பாரு பாருன்ட்டு நம்மளை வேலை வேலை செய்யறதுக்கு விட்டாச்சுங்க.
என்ன காய் காய் அரைஞ்சு தாளிச்சு விட்டது நானு.
டயர்டாக இருக்குன்னு படு படுத்து உட்காரலான்னு பார்த்தேன், சாயலான்னு பார்த்தேன்.
அதனால வந்து இப்போ ஏங்க கீழே உட்காந்துட்டேன். காலத்துக்கு புதினா சட்னி செய்யலாம்,
இந்த ரெண்டு வெங்காயம் அரையிறதுக்கு இந்த பாவாக்காய் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது.
புதினா புதினா சட்னி செய்யலாம் அப்படின்னு காலையிலத்துக்கு கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் தொளிச்சு வச்சுட்டேன்.
ஓ, இதான் புதினா சட்னியா?
ஆ பார்த்தீங்களா, எங்கள் அம்மா வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருச்சு. எங்கள் பக்கத்து வீட்டில் கொடுத்து வச்சுருந்தேன். நேற்று வாங்கிட்டு வந்தேன்னா அப்புறம் நேற்று கறி குழ கறி குழம்பெல்லாம் இருந்ததுனால நேற்று செய்ய முடியல.
ஓ, பக்கத்து வீட்டில் கொடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தியா?
சரி காலையில் செஞ்சு கொஞ்சம் ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சுத்தம் பண்ணி வச்சுட்டு வெங்காயமெல்லாம் தொளிச்சு வச்சுட்டு காலையில் ரசம் வச்சு புதினா சட்னி எல்லாம் செய்யறக்கும் பாத்திரமெல்லாம் கழுவுறக்கும் தண்ணி பிடிக்கிறக்கும் எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிறேன், மேலே காய் வச்சுட்டு இருக்குது. இதோ உருட்டிட்டு சரிங்களா, காய் வந்துட்டு இருக்கு. எனக்கு வீட்ல எல்லாம் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எங்க வீட்டுக்காரர் வந்து அந்த பாத்திரத்தை எடுக்கிறதே பாத்திரத்தை உருட்டு
பாத்திரம் கீழே இருந்து எடுத்து நீட்டாக கமுத்தி வைக்கிற பாப்பா.
அதை இதான் பண்ணுவாரு. எனக்கு அடுப்பு பாருன்னு சொன்னா புத்தி வந்த மாதிரி செஞ்சிருவாரு.
அடுப்பு என்னத்தை பார்க்கறது? காய் வேணா
அடுப்பு பார்த்துட்டே நிக்கிறதா அடுப்பு புடிச்சிட்டே நிக்கிறதான்னு கேக்குறாரு.
அடுப்பு
பாருங்க,
நான் என்ன அப்புறம் அடுப்படை பார்த்துட்டு பிடிச்சிட்டே நின்னுக்கும்.
எனக்கு வேத்தே போச்சு, சரியான வேக்காடு.
இதா
சரி பாய். லாங் வீடியோ வரும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க சரிங்களா? எனக்கு தெரிஞ்சதை நான் உங்க கூட ஷேர் பண்றேன்.
காய் இந்த அந்த காய் இப்படி தானே இது பண்றது?
பாய். என்ன பண்ற? காயை வந்து கேட்டு பிடிச்சி கொத்தக்கூடாது, அப்படியே மேட்டா அப்படி அப்படியே பெரட்டின மாதிரி
கொத்துல ஆனா இப்படி இப்படி கலரி விடணும். இப்படி கலரி விட்டா தானே இதாகும்.
அப்படியே அப்படியே லைட்டா அப்படியே கரண்டி விட்டு அப்படியே இது பண்ணணும், வறுக்கணும்.
ம் இப்ப இப்படி பண்றதா இப்படி பண்றதா இப்படி பண்றதா?
அப்படியே பட்டு வடை சட்டியை போட்டு லூஸ் மாதிரி பண்ணாத பார்த்தீங்களா? இப்படி இப்படி மெதுவா இப்படி கொத்துனீன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது.
சரி, ரைட் ரைட், எனக்கு தெரியல, சரி விடு, அதுக்காக வந்து கோவப்படாத.
நான் உன் மேல எதுக்கே கோப்படுற?
சரி, பாய் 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 சரி.
ஓகேவா? பாய்.
ம் சரியான வேக்காடுங்க இன்னைக்கு. மழை எத்தனை எத்தனை மழை வரப்போகுதோ.
சரியான மழையும்.
நான் வந்து பாத்திரத்தை கழுவி சாப்பாடு செஞ்சு காய் வர காய் தாளிச்சு விட்டு அடுப்பில் வந்துட்டுருக்கு. கொஞ்சம் குழம்பு இருக்குது, நேற்று குழம்பு சூடு பண்ணி வச்சுட்டேன். சாப்பிட்டு தூங்குற வேலை தான். நீங்கள்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க என்ன சாப்பிட்டீங்க.
கால் வலிக்குதுப்பா, கம்முனு இருப்பா.